வணக்கம். மற்றொரு உண்மை நரசல் நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். ஈழத்தமிழ் போராட்டமும் இலங்கை தீவில் ஏற்பட்ட புரட்சிகர விளைவுகளையும் சார்ந்து இன்றைய நாளில் பார்க்க போகின்றோம். ஒரு செயல் தரவல்ல விளைவுகளில் இருந்துதான் அச்செயல் பற்றி எடை போட வேண்டும். இலங்கை தீவில் ஈழத்தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமைக்கான ஆயுத போராட்டம், ஜனநாயகம், மனித உரிமைகள், சமத்துவம், சாதி மத ஒடுக்குமுறைகள் என்பவற்றால் புரட்சிகர மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுக்கான அடித்தளங்களை இட்டிருக்கின்றது. அவற்றின் தேவையை உணர்த்தி இருக்கின்றது. புரட்சிகர மாற்றங்களுக்கு வழி சமைத்திருக்கின்றது. அவ்வாறே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்கள் தம்மை ஒரு சக்தியாக திரட்சி பெற செய்வது இலங்கை தீவின் அனைத்து மக்களினதும் விமோசனத்துக்கும் வழி சமைக்கும். பிரெஞ்சு புரட்சி உலகம் தழுவிய மனிதகுல முன்னேற்றத்துக்கான அச்சாணியாக அடித்தளமாக பெரும் உந்து சக்தியாக விளங்கியது. பிரெஞ்சு புரட்சி உலகம் தழுவிய மானிட விமோசனத்திற்கு வழி சமைத்தது போல ஈழப் போராட்டம் இலங்கை தீவுக்குள் மனித உரிமை வளர்ச்சிகளுக்கும் அறிவியல் வளர்ச்சிக்கும் சர்வதேச பரிமாணங்களை பெறுவதற்குமான அனைத்து வகை உந்து சக்தியாகவும் இலங்கை தீவின் ஜனநாயக மீட்புக்கான அச்சாணியாகவும் அனைத்து இனங்களதும் உரிமை பாதுகாப்பதற்கும் நிலைநாட்டுவதற்குமான சக்தியாகவும் விளங்கியிருக்கின்றது. எனவே ஈழ போராட்டத்தினால் விளைந்த விளைவுகளை பற்றி சாதக பாதக ஆய்வு இன்றைய நிலையில் தேவையாக இருக்கின்றது. ஈழப் போராட்டம் பற்றி பல்வேறு தரப்புகள் பல்வேறுபட்ட பாதக விமர்சனங்களை முன்வைக்கலாம். இந்த விமர்சனங்களுக்கு அப்பால் ஈழப் போராட்டத்தின் விளைவுகளால் சிங்கள சமூகத்திலும் இஸ்லாமிய சமூகத்திலும் தமிழ் சமூகத்திலும் அரசியல், பொருளியல், சமூகவியல் மாற்றங்கள் இலங்கை தீவின் புரட்சிகர அரசியல் சமூக வெளியை திறந்து விடப்பட்டிருக்கின்றது என்பது மட்டும் உண்மையானது. அந்த அடிப்படையில் தற்போது இலங்கையின் அரசியல் வெளியில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்தல் என்ற கொள்கை ரீதியான முடிவுக்கு தமிழ் சிவில் சமூகத்தினர் முன்வைத்திருப்பது இலங்கை தீவின் அனைத்து இனங்களுக்கான அனைத்து வகை உரிமைகளையும் பாதுகாப்பதற்கான அடித்தளங்களை இடும் என்பது திண்ணம். ஈழ போராட்டத்தின் விளைவால் இலங்கை தீவில் ஏற்பட்ட புரட்சிகரமான விளைவுகளை சற்று பார்ப்போம். 1954ஆம் ஆண்டு நேரு கொத்தலாவல ஒப்பந்தம் மலையக மக்களை நாடு கடத்துவதற்கான ஏற்பாட்டை ஏற்படுத்தியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் மலையக மக்கள் தொடர்பாக உருவாக்கப்பட்ட அனைத்து ஒப்பந்தங்களும் மலையகத்தில் ஒரு தொகையினரை நாடு கடத்தியும் இருந்தது. இந்த பின்னணியில் ஈழ போராட்டம் உருப்பெற்றதன் விளைவாக இலங்கை தமிழர் சார்ந்த விவகாரங்களை ஆய்வு செய்வதற்காக 1980ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் யாழ்ப்பாணத்திற்கு கள ஆய்வுக்காக வந்த ஊர்மிளா பட்னீஸ் மலையக கல்வி சமூகத்துடனும் யாழ் பல்கலைக்கழக சமூகத்துடனும் மலையக மக்கள் தொடர்பாக நீண்ட உரையாடல்களில் ஈடுபட்டு உண்மைகளை கண்டறிந்தனர். அதனை அவர் அன்றைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தியிடம் சமர்ப்பித்தார் என்று கருத இடம் உண்டு. இலங்கையில இருந்து மலையக மக்களை திருப்பி அழைத்தலை இனி இந்தியா ஏற்காது என 1982இல் இந்திரா காந்தி அரசாங்கம் அறிவித்ததுக்கு இதுவும் துணை சேர்க்க முடியும்.
இந்த அறிவிப்பை அடுத்துதான் இலங்கை அரசு திருப்பி அனுப்புவதற்கென முடிவு செய்யப்பட்டிருந்த மலையக மக்களுக்கான உரிமையை வழங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. 1986க்கும் 1988க்கும் இடைப்பட்ட காலத்தில் அனைத்து மலையக தமிழர்களுக்கும் இலங்கை குடியுரிமை வழங்கப்பட்டது. இங்கே ஈழ விடுதலை போராட்டத்தின் விளைவால் மலையக பகுதிகளில் எதிர்காலத்தில் ஏற்பட போகின்ற போராட்டங்களை தடுத்து நிறுத்துவதற்கும் மலையக மக்களை சாந்தப்படுத்தி மலையகத்துக்குள் முடக்கி வைப்பதற்குமான தந்திரோபாயமாகவே குடியுரிமை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு ஈழ போராட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட நிர்பந்தம் என்றே கொள்ள வேண்டும். போராட்டங்கள் பல வகைப்பட்ட பரிமாணங்களை சமூகத்தில் ஏற்படுத்தும் திறன் வாய்ந்தது. போராட்டம் ஈழத்தமிழ் மக்களிடையே சாதி, மத, பிரதேச வேறுபாடுகளை கடந்து சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் என்பவற்றை எல்லா தளங்களிலும் இறுக்கமாக பதிய வைத்துள்ளது. பிரதேச, மாவட்ட, கிராம ரீதியாக பின்தங்கியிருந்த தமிழ் சமூகத்தில் ஒரு பரஸ்பர சமத்துவத்தையும் கல்வி வளர்ச்சியையும் அறிவியல் வளர்ச்சியையும் போராட்டம் தூண்டியிருக்குது. அதன் விளைவால் சமூகவியலில் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அவ்வாறு யுத்தத்தின் விளைவால் பெருந்தொகை ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்தார்கள். இந்த புலம்பெயர்வு தாயகத்தின் தாய் நிலத்தில் தமிழ் மக்களின் செறிவை குறைத்தது என்பது உண்மைதான். ஆனாலும் புலம்பெயர்ந்தவர்களுடைய பொருளியல் ஈட்டமும் கல்வி வளர்ச்சியும் சர்வதேச அரசியல் பிரசனமும் ஈழத்தமிழர்களுக்கு சர்வதேச அரசியலில் ஒரு நிலையான தளத்தை ஏற்படுத்தி இருக்குது. தமிழகத்தில் 7 கோடி தமிழர்கள் வாழ்ந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு அரைகுறையான தமிழக அரசு இருந்து கூட அவர்களுக்கென்று ஒரு சர்வதேச அரசியல் தளம் கிடையாது. ஆனால் வெறும் 35 லட்சம் தமிழ் மக்களை கொண்ட ஈழத்தமிழர்களுக்கு இன்று ஒரு பலமான அரசியல் சர்வதேச தளம், சர்வதேசத்தில் அரசியல் தளம் ஒன்று உண்டு என்றால் அது ஈழ போராட்டத்தின் விளைவினால் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாது தமிழ் சொற்களுக்கான அந்தஸ்தும் அதுக்கான வரலாற்று பாத்திரமும் எங்கும் ஈழ விடுதலை போராட்டத்துக்காகத்தான் அது சர்வதேச மயப்படுத்தப்பட்டது என்பதையும் மறந்துவிடக்கூடாது. ஆயுத போராட்டம் தமிழ் மக்களுக்கு பேரழிவுகளை தந்தது என்பது உண்மைதான், பேரிடர்களை தந்தது என்பதும் உண்மைதான். சொல்லனா துன்பங்களை, மனித உரிமை மீறல்களை, மனித இனம் காணாத கொடூரங்களை ஈழ விடுதலை போராட்ட காலத்தில் ஈழ தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டது என்பதும் உண்மைதான். ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்து மனித உரிமை சார்ந்தும் சமத்துவம் சகோதரத்துவம் சார்ந்தும் பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது மாத்திரமல்ல, அவற்றின் தேவையும் வலுவான உணர வைக்கப்பட்டது. ஈழத்தமிழர்கள் சர்வதேச ரீதியாக அரசியல், பொருளியல், அறிவியல் வளர்ச்சிக்கு இந்த போராட்டமே உந்து சக்தியாக இருந்திருக்குது. ஆகவே நன்மையான விடயங்களில் இருக்கக்கூடிய தீமையானவைகளை கண்டறிவதும் தீமைகளில் இருந்து நன்மைகளை கண்டறிவதும் நுண்மான் நுழைப்புலன் மிக்க ஆய்வுகளின் கடமையாகின்றது. எனவே எதிர்கால வளர்ச்சிக்கும் நிலை பேற்றிற்கும் உறுதுணையாக இருக்கும். எனவே விளைவுகளில் இருந்துதான் செயல்களை எடை போட வேண்டும். ஈழத்தமிழர்கள், மலையக தமிழர், இஸ்லாமிய தமிழர் என அனைவரின் கல்வி வளர்ச்சிக்கும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், மனித உரிமைகளுக்கான தேவைகளையும் அடிப்படைகளையும் அதுக்கான விழிப்புணர்வுகளையும் ஈழ விடுதலைக்கான ஆயுத போராட்டம் ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைய மலையக தமிழர்களுடைய அரசியல், பொருளியல், கல்வி வளர்ச்சிக்கு வடக்கு கிழக்கு நடாத்தப்பட்ட போராட்டம் பெரும் உந்து சக்தியாக இருந்திருக்குது. சிந்தனையை தூண்டி செயலாற்ற உந்தி இருக்கிறது. அவ்வாறே முஸ்லிம் மக்களுடைய ஐக்கியம், அரசியல், கல்வி வளர்ச்சிக்கும் பொருள் ஈட்டத்துக்கும் தமிழீழ விடுதலை போராட்டம் பெரும் பங்களிப்பை வழங்கியிருக்கிறது. குறிப்பாக கல்வி வளர்ச்சிக்கும் அரசு துறைசார் வேலைவாய்ப்புக்கும் தமிழ் மொழி பேசும் மக்கள் என்ற அடிப்படையில் ஈழ போராட்டத்தில் இருந்து முஸ்லிம் மக்கள் வெளியே நின்றதனால் சிங்கள பெருந்தேசியவாதம் அவர்களை பிரித்தெடுத்ததும் அரவணைத்ததும் ஈழ போராட்டத்துக்கு எதிராக அவர்களை பயன்படுத்தியதன் மூலம் இஸ்லாமிய சமூகம் ஒரு பாரிய வளர்ச்சி பாதைக்கு செல்வதற்கு வழி சமைத்திருக்கிறது. முள்ளிவாய்க்காலில் ஈழத்தமிழனுக்கு ஏற்பட்ட வீழ்ச்சியின் பின்னணியில்தான் சிங்கள ஆட்சியாளர்கள் சிங்கள கிறிஸ்தவர்களுக்கு உயிர்த்த ஞாயிறு படுகொலையையும் முஸ்லிம்களுக்கு நேரடியான இராணுவ சமூக ஒடுக்குமுறையையும் பரிசாக வழங்கியது. அதே போல 39 நாடாளுமன்ற ஆசனங்களை கொண்டிருக்கும் JVP Mullivaikkal வீழ்ச்சியை அடுத்து 3 ஆசனங்களை சுருக்கியமையும் கண்முன் தெரியும் பச்சை உண்மைகளாகும். ஈழ விடுதலை போராட்டத்தில் தமிழ் மக்கள் பேரழிவையும் வகை தொகையின்றி மனித இழப்புகளையும் சந்தித்திருக்கின்றார்கள். இரண்டாவது இழப்பை சிங்கள சமூகம் சந்தித்திருக்கிறது. யுத்தத்தில் பெருந்தொகை சிங்கள படை வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறாக இரண்டு தேசிய இனங்களுக்கும் இடையிலான இடைவெளியின் பின்னணியில் சிங்கள அரசிடமிருந்து பலவித நன்மைகளையும் முஸ்லிம் மக்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பதும் பல யதார்த்தம். ஆகவே ஈழப் போராட்டம் என்பது இஸ்லாமிய மக்களை பொறுத்த அளவில் ஒளிமயமான அரசியல், பொருளியல், கல்வியல் எதிர்காலத்துக்கு வித்திட்டு வழி சமைத்துக் கொண்டிருப்பது என்றே சொல்ல வேண்டும். இதனை எந்த ஒரு விருப்பு வெறுப்புகளுக்கும் அப்பாற்பட்ட அறிவியல் பூர்வமாக இவை பார்க்கப்பட வேண்டுமே தவிர இங்கே பொறாமை, சூது, வஞ்சகம், விருப்பு வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி என்பவற்றுக்கு அப்பாற்பட்டதாக புரட்சிகரமான விளைவுகளை மட்டுமே மையப்படுத்தியதாகவே அலசி ஆராய்கிறது. அவ்வாறு சிங்கள சமூகத்தை பொறுத்தவரையில் புரட்சிகரமான சமத்துவமான சோசலிச அரசை உருவாக்க முனைந்த JVPயினர் 1971ஆம் ஆண்டு கிளர்ச்சியில் ஈடுபட்டு படுமோசமாக அழித்தொழிக்கப்பட்டனர். மிக குறுகிய காலத்தில் 16 ஆண்டுகளுக்குள் அவர்கள் மீண்டும் பழைய நிலைக்கு தம்மை வளர்த்துக் கொண்டனர். 1988 தொடக்கம் 89ஆம் ஆண்டு சிங்கள தேசத்தின் பெரும்பான்மையை தமது அதிகாரம் செல்லக்கூடிய அளவில் செல்வாக்கு செலுத்தும் அளவுக்கு பேரெழுச்சி அடைந்திருந்தனர். அதுவும் ஈழப் போராட்டத்தின் விளைவுதான். அதாவது ஈழப் போராட்டம் ஒரு வளர்ச்சி கட்டத்தை அடைவது சர்வதேச தலையீட்டுடனான இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஏற்பட்டதன் விளைவாகத்தான் JVPயினுடைய மீளெழுச்சிக்கு காரணமாக அமைந்திருந்தது. JVPயினுடைய இரண்டாம் கட்ட எழுச்சி என்பது சிங்கள சமூகத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்தது. அரசியலில் அவர்களை ஒரு பங்குதாரர்களாக தயார்படுத்தியது. இலங்கை தீவில் ஹெய்ம்கம சிங்கள உயர்குலத்தை மீறி தாழ்த்தப்பட்ட சாதி அமைப்புகள் இருந்து ஒரு ரணசிங்க பிரேமதாசா இலங்கையின் ஜனாதிபதி நாற்காலியில் அமர முடிந்தது. ஈழ போராட்டத்தினால் விளைந்த விளைவுகளினால் ஜேவிபியின் எழுச்சியும் அதன் தொடர் விளைவுகளால் பிரேமதாச பெரும் நெருப்பாற்றை கடந்து இலங்கை ஜனாதிபதி நாற்காலியில் அமர முடிந்தது. சாதி ஒடுக்குமுறை சிங்கள சமூகத்தில் எவ்வாறு உச்சநிலையில் இருந்தது என்பதற்கு பண்டாரநாயக்க படுகொலை செய்யப்பட்டதும் பிரதமர் நாற்காலியில் உண்மையில் அமர வேண்டியவர் சிபிடி சில்வா. ஆனால் அவர் கெவர சாதியைச் சேர்ந்தவர் என்பதனால் அவரை விடுத்து கோய்கம சாதியைச் சேர்ந்த பாசா பெரமுன கட்சியினர் ஒரே உறுப்பினர்களாக இருந்த தகநாயக்காவை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பிரதம நாற்காலியில் அமர்த்தியது என்பது தக்க உதாரணமாகும். இவ்வாறு மிக கடுமையான சிங்கள சாதி பாகுபாடு அரசியலில் அவற்றை உடைத்து கொண்டு பிரேமதாசா இன்று அரசியலில் வந்திருக்கின்றார் என்று சொன்னால் அது ஈழ விடுதலை போராட்டத்தின் புரட்சிகர விடுதலையாகவே இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அது யார் யாருக்கெல்லாம் நன்மை கொடுத்திருக்கிறது என்பது இங்கு கவனத்துக்குரியது. எனவே ஈழ விடுதலை போராட்டமும் சரி, தமிழ் மக்கள் திரட்சி அடைவதாயினும் சரி, அல்லது தமிழர் தேசம் அல்லது தமிழ் பேசும் மக்கள் ஐக்கியப்படுகின்ற போது அதனால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகள் சிங்கள சமூகத்திலும் இஸ்லாமிய சமூகத்திலும் புரட்சிகர வளர்ச்சிக்கு வித்திடுகின்றது, தூண்டுகோலாக அமைகின்றது, நிர்பந்தங்களை ஏற்படுத்துகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று இலங்கை தீவில் எழுந்திருக்கிற மனித உரிமை சார்ந்த குரல்கள், ஜனநாயக பற்றிய குரல்கள், சமத்துவம், சகோதரத்துவம், பெண் விடுதலை, சாதி மத ஒடுக்குமுறை என்பவற்றுக்கு எதிரான குரல்கள் எல்லாம் இந்த ஈழ விடுதலை போராட்டத்தின் அடித்தளத்தில் இருந்தே வீரியம் பெற்றிருக்கின்றது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். புரட்சிகர எழுச்சியை தடுத்து ஏற்படுத்த வெள்ள ஈழ விடுதலை போராட்டத்தை சிங்கள ஆளும் குழாம் நசுக்க முற்படுவதன் மூலம் இலங்கை தீவை சிங்கள பௌத்த ஆளும் குழாம் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்க பெரும் முயற்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் வரலாற்றியலில் விதிகளின்படி தமிழீழ போராட்டம் அடிப்படையில் பல புரட்சிகர பரிமாணங்களை கொண்டது என்பதையும், அது ஈழத்தமிழர்களுக்கு அப்பால் மலையக மக்கள், முஸ்லிம் மக்கள் கூடவே ஜேவிபியினர் மற்றும் சிங்கள அரசியலில் நிலவும் சாதி கெடுமுடியை தகர்த்தல் போன்ற பல மாற்றங்களுக்கு வழிவகுத்திருப்பதையும் கருத்திற்கொள்ள வேண்டும். ஆதலால் ஈழத்தமிழனின் போராட்டத்தில் மிளிரும் பலம் உள்ளடக்கத்தில் பேணி வளர்க்கப்பட வேண்டும். இதன்படி ஈழத்தமிழர் பலவீனமடைந்ததிலிருந்து தாமும் பலமடைய முடியும் என்பதையும் சம்பந்தப்பட்ட பல்வேறு தரப்பினரும் கவனத்துக்கு கொள்வது அனைவருக்கும் நல்லது. ஆதலால் தமிழினத்தை பலப்படுத்த அல்ல, பொது வேட்பாளர் விடயத்தை நன்னோக்குடைய அனைவரும் கவனத்தில் கொள்வது நல்லது. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.